அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் கன்னிராசிக்காரர்கள் ஆண்டியை அரசனாக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை அமைகிறதுங்க. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இந்த தருணங்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசியில் ராகு சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேது சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை பல நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. கேது ஜென்ம ராசியை விட்டு விலகியதும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு கும்பம் ருணரோக சத்துருஸ்தானம் ஆகுங்க. நிதி நிலைமையில படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பல மாதங்களாக மனதை அரித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்குங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், வீண் வாக்குவாதங்கள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். கண்ணில் புரை பிரச்சனை இருப்பின் உயர்ந்த சிகிச்சையில் பூரண குணம் ஏற்பட்டு கண் பார்வை என்பது சரியாகுங்க. திருமண முயற்சிகள் கைகூட இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒன்று சமரசத்தில் முடியுங்க. அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துங்க. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதனால் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எதிர்பாராத பணவரவு மட்டுமல்லாமல் இத்தருணங்கள்ல பிரிந்திருந்த குடும்பங்கள் கொண்டு ஒன்று சேர இருக்குது. அதாவது உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல பிள்ளைகளுடைய திருமண சம்பந்தமான விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உலகில் உள்ள அனைவருக்குமே சனி பகவான் தான் உத்தியோகத்திற்கு அதிபதியானவர். அவர் ராகுடன் சேர்ந்து சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. அலுவலகத்தில் அனைவரும் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுதுங்க. பலருக்கு ஊதிய உயர இருக்கு, சலுகைகள் கூடுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஆசை எளிதில் நிறைவேற இருக்கு. அரசாங்க உத்தியோகம்தான் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இந்த தருணங்களில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வேறு நிறுவனத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ள கன்னிராசனையர்கள் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் முயற்சிக்கும் போது ஒரு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற இருக்கு. சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் ராகுவுடன் சேர்ந்து மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே நீடிக்குங்க. விற்பனை படிப்படியாக அதிகரிப்பது அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. புதிய முயற்சிகளையும் விற்பனை கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாம், லாபம் கிடைக்குங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. வங்கி நிதியுதவிகளும் கிடைக்க இருக்கு. வெளி மாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பதால் சிறந்த முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை ராகு மற்றும் சனி பகவானுக்கு கிடைக்கிறதுங்க. கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன், புதன் ஆகியோர் சுபபலம் பெறுவதால கலைத்துறை அன்பர்களுக்கு யோக காலம் பிறந்துள்ளது என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு யோக பலம் பிறந்துள்ளது என உறுதியாக கூறலாங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களும் துணிந்து புதிய தயாரிப்புகள்ல முதலீடு செய்யலாம். படங்கள் அனைத்தும் சிறந்த லாபத்தை பெற்று தரும். தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கு. மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க இருக்குங்க. அதே போல் மக்கள் மத்தியில் நீங்கள் பிரபலமாக கூடிய ஒரு தருணம் என்பதால் வருமானமும் உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு ஆகிய இரு கிரகங்களுமே அரசியல் துறையுடன் நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. அதனால் தான் அரசியலில் வெற்றி பெற சாதுரியம், சமயத்திற்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுத்தல், சாதுரியமாகவும் கவர்ச்சியாகவும் பேசும் தைரியம் ஆகியவை இன்றியமையாதவை என கூறப்படுகிறது. தாய் தட்சிணியம் பார்க்காமல் அரசியல் எதிரிகளை துடைத்தெறியும் சக்தி கொண்டவர்கள் ராகுவும் சனி பகவானும். இவர்கள் இருவரும் உங்களுடைய ராசிக்கு பகைஸ்தானமாகிய கும்பராசியில் சுபபலம் பெற்று திகழ்வதால் கட்சியினரின் பூரண ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மட்டும் குறை வைப்பார்களா? சனி பகவானும் ராகுவும் வித்யாகாரகரான புதனும் பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் படிப்பில் சிறந்த விளக்க செய்வார்கள். சனி பகவானுக்கும் ராகுவும் நிழல் கிரகமானாலும் ராகுவினுடைய சக்தியும் வீரியமும் சனி பகவானுக்கு நிகரானவை. உயர்கல்விக்கு சற்று தாராளமாகவே நிதியுதவியை பெற்று தருவார்கள். ராகுவும் சனி பகவானும் தனது பங்கிற்கு உதவி செய்வாருங்க. இதனை அனுபவத்தில் உங்களால் காண முடியும். அதே போல் வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பெற ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளையும் இப்போ கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் முயற்சிக்கலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த இத்தருணங்களை ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயலை பார்த்தாலே உணர்ந்து கொள்வீங்க. ராகு சனி பகவானுடைய சஞ்சார நிலை எந்த அளவிற்கு உங்களுக்கு உதவியுள்ளது என்பதை பயிர்கள் செழித்து வருங்க. அதே போல் காட்சி மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பலருக்கு புதிய விளைநிலமும் பசுக்கள் கன்றுகளும் வாங்கும் யோகமும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அரசாங்க உதவியும் சலுகைகளும் எழுதி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ருணரோக ஸ்தானமாகிய கும்பராசியில் ஏற்பட்டிருக்கு சனி ராகு சேர்க்கை உங்களுடைய உடல் நலன்ல சிறந்த முன்னேற்றத்தை அளிக்க இருக்குதுங்க. மனதை உடலையும் பாதுகாத்து வந்த மாதவிடாய், உடலையும் மனதையும் பாதித்து வந்த மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, கை காலில் இருந்து வந்த மூட்டு வலி ஆகியவற்றிற்கு மிக நல்ல சிகிச்சை கிடைக்கும்படி செய்வார்கள் சனி பகவான். ராகுவும் கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை அடைபடுங்க. கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கொடுப்பதில் தன்னிகரற்ற சனி ராகுவும் ஒன்று சேர்வது, அதிலும் அனுகூலமான நிலையில் சேர்வது மிகவும் அபூர்வம். இத்தகைய தருணத்துல கன்னிராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கேதுவிற்கு மட்டும் பரிகாரம் செய்வது நல்லது. கேதுவிற்கு மோட்சக்காரகர் எனவும் முக்தி அளிப்பவர் என்றும் தனி பெருமை உள்ளதுங்க. ஜனன கால ஜாதகங்களில் கோல்சாரத்திலும் கேது அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் கூட கடினமான சிரமங்களை விலக்கி வைக்க மாட்டாருங்க. அதனால் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.